அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இவங்க என்னோடய வாரிசு அபிநயா. எனக்கு பின்னாடி இவங்க தான் இயற்கை விவசாயத்துக்கு வரப்போகிறாங்க. அதனால் இப்போவே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். நான் வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கிறேன் 5 வருஷமாக. இப்போ வந்து கத்திரி நாற்று நடவு பண்ணி 10-15 நாள் ஆச்சு. இது 15வது நாள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி செல்வம் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி வேப்பங்கொட்டை, வெள்ளைப்பூண்டு, மாட்டு கோமியம், இதை மூணையும் ஒரு 2-3 நாள் ஊற வச்சு எடுத்த கஷாயத்தில் பூச்சி விரட்டி தயார் பண்ணி இப்போ வந்து கத்திரி நாற்றுக்கு வந்து என் பொண்ணு வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இன்றைக்கி 15 நாள் ஆச்சு. பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், இது வந்து பூச்சி விரட்டி, வருமுன் காப்பது, நோய்கள் வருமுன் காப்பது. எல்லாத்துக்கும் அப்படி தான், மனுஷங்களுக்கு அப்படி தான், செடி கொடி மரம் எல்லாத்துக்குமே, ஆடு மாடு எல்லாத்துக்கும் வருமுன் காப்பது தான் சிறந்தது. நம்மளே வந்து நோய் வரும் முன்னே காத்துக்கிறது நல்லது. அதனால் இயற்கையாக விளைஞ்ச உணவுப் பொருள்களை தேடி தேடி நாம் எடுத்துட்டோம்னா நோய் நொடியிலிருந்து நம்ம வந்து நம்மளை தற்காத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.